அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு 14/6/2024 இந்த தேதியே ஒரு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்லலாங்க. சரியாக 5 மணிக்கு கிரகநிலை மாற்றம் நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு புத ஆதித்ய யோகம் நடைபெற போகுது. இதனால் என்னென்ன மாற்றங்கள் நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, இந்த புத ஆதித்ய யோகத்தால் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன அற்புதங்களெல்லாம் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். வாங்க, நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு இந்த புத ஆதித்ய யோகத்தால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சக்கரத்தில் முதல் ராசியாக அமைந்திருப்பது மேசராசி. மேசராசியை பிறந்தவங்க பொதுவாகவே நல்ல ஒரு பேசும் திறன் மிக்கவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப வெளிப்படையாக பேசிடுவாங்க. மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடியவங்க நம்ம மேச ராசிக்காரங்க கிடையவே கிடையாது. அதே மாதிரி பொறுமைசாலின்னா நம்மளுடைய மேசராசிக்காரங்களை சொல்லலாம். பொறுமைசாலி அவங்க தான். அதிகம் கோபப்படுறவங்களும் நம்மளுடைய மேசராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. நியாயத்துக்கு எப்பவுமே துணையாக நிற்பாங்க. இவங்க ரொம்ப தன்னம்பிக்கை மிக்கவங்களாக இருப்பாங்க. நேர்மையான எண்ணம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். எந்த ஒரு செயலில் இறங்கினாலும் அதில் உற்சாகமாக செயல்பட்டு அதில் வெற்றி காண்பாங்க நம்மளுடைய மேசராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு இந்த புத ஆதித்ய யோகத்தால் என்னென்ன அற்புதமான பலன்கள் அனைத்தும் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜூன் மாதம் 3வது வாரத்தில் அமைந்திருக்கும் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கிறார், புதன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறது, சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேது என கிரக நிலைகள் அமைந்திருக்கு.
இதனால் நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அற்புதமான பலன்கள் அனைத்தும் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அலிகலனாக கொண்ட நம்மளுடைய செவ்வாயை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய மேசராசிக்காரங்க. நவகிரகங்களின் நாயகன் முதல்வராக விளங்குவது சூரியன். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். எத்தனை இடையூறு வந்தாலும் எடுத்த வேலையை முடிக்காமல் அதில் விடவே மாட்டீங்க. கஷ்டப்பட்டு அந்த வேலையை எப்படியாவது சாதித்து அதில் வெற்றியும் பெறுவீங்க. சந்திரனின் நகர்வு உங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் அனைத்தையுமே தர இருக்கு. அதனால் நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு 30 ஆண்டுகளாக இல்லாத நன்மைகள் அனைத்தும் கிடைக்க இருக்கு அப்படின்னே சொல்லலாம். போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுனா வரையிலும் தொழிலில் வியாபாரத்தில் நிறைய நஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள் அப்படின்னு நிறைய விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்டிருப்பீங்க. நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி அதை எல்லாமே மாறப்போகுது. இந்த 30 ஆண்டு காலமாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்துக்குமே இனி ஒரு விடுவு காலம் கிடைக்க இருக்குன்னே சொல்லலாம். நீண்ட காலமாக பதிவு செய்யாமல் இருந்த ஒரு நிலத்தை கூட இந்த டைமில் நீங்கள் பத்திரப்பதிவு செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. புதன் 3ஆம் இடத்துல இருக்கிறார். கெட்டிக்காரத்தனமாக எல்லா காரியத்திலையும் செயல்படுவீங்க. போட்டி பந்தயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. அதே மாதிரி இனிமேல் உங்கள் வீட்டில் பெட்டியில் பணம் நிறைந்து வழிய போகுது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பணம் நிறைந்து வழிந்து காணப்பட்டாலும் ஒரு சில செலவுகள் அப்பப்போ வந்து அந்த பெட்டியில் இருக்கிற பணத்தை குறைக்கலாம். குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறார். வார இறுதியில் வக்ரக நிவர்த்தி அடைகிறார் குரு பகவான். அரசாங்க வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான காலகட்டம் இனி கிடைக்க இருக்குன்னே சொல்லலாம். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறார். திருமணம் தள்ளி போகுதே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இனி மாங்கல்யம் கூடி வரப்போகுது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகளும் ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலையும் இதன் வரையிலும் இருந்திருக்கும். இனி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி ஒற்றுமையாக செயல்படுவீங்க. சனி 11ஆம் இடத்தில் இருக்கிறார். விவசாயத்தில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். இதுனா வரையிலும் தோய்வாக இருந்த விவசாயிகள் வேலைகள் கூட இப்போ விறுவிறுப்பாக செயல்படுங்க. அதன் மூலியமாகவே நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதுனா வரையிலும் சோம்பேறித்தனமாக வீட்லேயே முடங்கி கிடந்து நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க கூட இனி சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. ராகு 12ஆம் இடத்துல இருக்கிறார். யோசித்து செயல்படுறது கொஞ்சம் நல்லது. ஏதாவது பத்திரப்பதிவில் கையெழுத்து போடுற மாதிரியோ அல்லது வண்டி வாகனங்கள் செல்லும் போதோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பத்திரப்பதிவெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கையெழுத்து போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது.
ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் யோசித்து செயல்படுங்க. அதே மாதிரி கேது 6ஆம் இடத்துல இருக்கிறார். இறை வழிபாடு உங்களுடைய மனதை திருப்திப்படுத்தும். ஆன்மீக நாட்டமும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். 20ஆம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. 20ஆம் தேதி நிறைய பிரச்சனைகள் வர இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த 14ஆம் தேதியும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம். 14ஆம் தேதியிலேருந்தே இந்த மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்றையிலிருந்தே நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் இது வரைக்கும் சந்திக்காத பல பிரச்சனைகளை இனி போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுனா வரைக்கும் தொழிலில் வியாபாரத்தில் நிறைய நஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஒரு 1-2 வருடங்களுக்கு முன்னாடி உங்களுடைய தொழிலில் நீங்கள் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. எப்பவுமே நேர்மையாக இருக்கணும், எல்லாத்துலேயும் வெற்றி பெறணும்னு அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்மளுடைய மேசராசிக்காரங்க ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த நஷ்டமெல்லாம் சரியாகுங்க. தொழிலையும் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக தான் இந்த புத ஆதித்ய யோகத்தால் உங்களுக்கு ஏற்பட போகுது. அடுத்த வரும் நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் இருக்கும். அதாவது கடந்த 30 வருடங்களாக இல்லாத அனைத்துமே இனி கிடைக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப விழிப்புணர்வுடன் செயல்பட்டீங்க அப்படின்னாவே தொழில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, இந்த 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் என்னென்ன மாற்றத்தை சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டம ஜீவஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாவதுனால உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஒப்பந்தம் வந்து சேருங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் 20, 21ஆம் தேதி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திராஷ்டமம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த வரும் நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, அதாவது ஜூன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சந்திக்க இருக்கீங்க. தொழில் வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் அனைத்துமே கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைச்சிங்க, கண்டிப்பாக தொடங்குங்க. நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இழுபறியாக இருந்த வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். இது நாள் வரையிலும் இல்லாத பிரச்சனை அனைத்துமே இனி சரியாக போகுது நம்மளுடைய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூன் 21, 22ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு காளியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஜூன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய லாபத்தை எதிர்பார்க்கலாம். இதுநாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், நெருக்கடிகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கும். சிலருக்கெல்லாம் புதிய பொறுப்பெல்லாம் வந்து சேரும். வேலைக்காக நீண்ட நாளாக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதாவது ஜூன் 19ஆம் தேதி வந்து உங்களுக்கு சனி வக்கரகம் அடைவதனால உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அதிகாலையில் நீங்கள் எந்திரிச்சு சூரிய பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். உங்களுக்கு ஜூன் 22ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.